டெல்லி அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்த csk. தோல்வியின் விளிம்பில் cskவுக்கு கிடைத்த விசித்திர வெற்றி, யாருமே எதிர்பார்க்காத பயங்கர ட்விஸ்ட். அதாவது csk vs Delhi அணிகள் மோதிய இன்றைய போட்டி வந்துட்டு பயங்கர எதிர்பார்ப்பில் தொடங்கியது. அதற்கு காரணம் இந்த போட்டி நடைபெற்ற விசாகப்பட்டினம் மைதானமோ நம்ம தல dhoniக்கு மிகவும் ராசியான மைதானம். ஆனால் என்ன, டெல்லி அணியின் ஹோம் கிரவுண்டாகத்தான் இந்த மைதானத்தில் இன்று களமிறங்கியது டெல்லி அணி. ஆக ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜுடன் இந்த போட்டியை தொடங்கியது டெல்லி. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த டெல்லி அணியோ முதலில் பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய டெல்லி அணியோ ஆரம்பம் முதலே சூப்பராக விளையாடி செம்மையாக அதிரடி காட்டிட்டாங்க. அதாவது ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜை சூப்பராக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஓப்பனிங் இறங்கிய பிருத்திவிசா 43 ரன்னு, அதன் பின்னர் டேவிட் வார்னர் ஒரு 52 ரன்னு, அதனைத் தொடர்ந்து நம்ம rishabhpant 51 ரன்னு அடிக்க அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் 191 ரன்கள் எடுத்திருந்தாங்க டெல்லி அணி. அதே சமயம் பந்து வீச்சில் நம்ம மதிசா பதரனா செம்மையாக போட்டிருந்தாருங்க. 4 ஓவர் வீசி 31 ரன்கள் கொடுத்து மொத்தமாக 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார். பின்னர் 192 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்கோடு களமிறங்கிய csk அணியில் ஆரம்பமே அதிர்ச்சிங்க. ஆமாங்க, ஒரு ரன் எடுத்து ருத்ராஜ் அவுட்டாக, அதற்கு பிறகு 2 ரன் எடுத்து ரச்சின் ரவீந்திராவும் ஆரம்பத்திலேயே அவுட்டாக, அதன் பிறகு ஒரு கட்டத்தில் 4-5 ஓவர்கள்லேயே வெறும் 10-15 ரன்னை கூட தாண்ட முடியாமல் டெஸ்ட் போட்டி மாதிரி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க csk அணி. அதுக்கப்புறம் நம்ம ரஹானே வந்து டப்பு டப்புன்னு 6-4ன்னு அடித்து ஓரளவுக்கு cskவுக்கு நம்பிக்கை தர, ஆனாலும் கூட ஆரம்பத்திலேயே csk அணி பேட்ஸ்மேன்கள் அதிக பந்துகளை வேஸ்ட் பண்ணதால் பந்துக்கும் ரன்னுக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்பவே அதிகமாயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம csk பேட்ஸ்மேன்கள் எவ்வளவோ போராடியும் இறுதியாக தோல்வியை தழுவிட்டாங்க. ஆனாலும் நம்ம csk அணியோட இந்த தோல்வி என்பது csk அணியை ஒரு துளி அளவுக்கு கூட பாதிக்காதுங்க. அதுக்கு காரணம் நம்ம thala dhoni தாங்க. ஆமாங்க, இந்த போட்டியில் csk அணி அதிக ரன் வித்தியாசத்தில் தோக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் களமிறங்கிய நம்ம thala dhoni பேட்டிங்கில் 6-4ன்னு விஸ்வரூபம் எடுத்து மொத்த மைதானத்தையும் அப்படியே அலற விட்டுட்டாப்புல. ஆக இந்த மேட்சில் நம்ம csk அணி தோத்தா கூட csk play-pff போகிறதுக்கு இந்த தோல்வி என்பது cskவுக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா புள்ளிப்பட்டியலில் ஏற்கனவே ரன் ரேட்டில் மைனஸில் இருந்த டெல்லி அணிக்கிட்ட தான் நம்ம csk அணி தோற்றுருக்காங்க. ஆக csk அணியோட இந்த தோல்வி என்பது நம்ம நாட்டு அரசியல்வாதிகள்லாம் சொல்கிற மாதிரி இது ஒரு வெற்றியான தோல்வி என்றே சொல்லலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.